சட்டமன்றத்துல தமிழ்தாய் வாழ்த்து பாடணுமா, தேசிய கீதம் பாடணுமா, அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்லுது, தமிழகத்தினுடைய மரபு என்ன அப்படின்றத இந்த வீடியோல தெளிவாக பேசலாம். அனைவருக்கும் வணக்கம். Anbudan Dhivya. நேத்து தமிழக சட்டமன்ற கூட்டத்தொடர் தொடங்கியிருக்கு. ஒரு அரசு புதிதாக ஒரு அரசு பதவியேற்கும் பொழுது இல்ல ஒரு வருடத்தினுடைய முதல் கூட்டத்தொடர் நடைபெறும் பொழுது ஆளுநர் தான் அதுல உரையாற்றி அந்த கூட்டத்தொடரை ஆரம்பித்து வைக்கணும் அப்படிங்கிறத அரசியலமைப்பு சட்டம் நூத்தி எழுபத்தி ஆறாவது பிரிவு சொல்லுது. அந்த சட்ட அந்த சட்டத்தின்படி பார்த்தீங்க அப்படின்னா நேத்து ஆளுநர் திரு ரவி அவர்கள் உரையாற்றி அந்த கூட்டத்தை தொடங்கி வைத்திருக்கணும். ஆனா இங்க நடந்தது வேற மாதிரியாக இருந்தது. ஆளுநர் தான் இந்த கூட்டத்தை தொடங்கி வைக்கணும் அப்படின்னு கடந்த வெள்ளிக்கிழமையே சபாநாயகர் போய் அவருக்கு அழைப்பு விடுத்தாரு. அந்த அழைப்பின் பேர்ல நான் தொடங்கி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டார். அதுக்கப்புறமாக நேத்து கூட்டத்துக்கு வந்த ஆளுநரை வரவேற்று உள்ள கூட்டிட்டு போயிருக்காங்க. உள்ள கூட்டிட்டு போனதுக்கு அப்புறமாக பாத்தீங்கன்னா முதல்ல தமிழ்தாய் வாழ்த்து பாடுவாங்க. வாழ்த்து பாடியிருக்காங்க, எப்பொழுதும் பாடுவாங்க, அதே மாதிரி நேத்தும் பாடியிருக்காங்க. பாடி முடிச்சதுக்கு அப்புறமாக ஆளுநர் தன்னுடைய உரையை வாசிக்கணும். ஆனா ஆளுநர் பாத்தீங்க அப்படின்னா அந்த தமிழ்தாய் வாழ்த்து பாடின உடனே நீங்க தேசிய கீதம் பாடணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு சபாநாயகர் இது எங்களுடைய மரபு கிடையாது, தமிழ்தாய் வாழ்த்து பாடுவோம், அதுக்கப்புறம் இந்த நிகழ்வுகள் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமாக இறுதியில தேசிய கீதம் பாடுவது தான் தமிழக சட்டசபையினுடைய மரபுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அதை ஏத்துக்காம தமிழக ஆளுநர் வந்து வெளியே வெளியேறியிருக்கார். வெளியே வெளியேறின உடனே பார்த்தீங்கன்னா ஆளுநர் மாளிகையிலிருந்து எக்ஸ் வலைத்தளத்துல ஒரு ஒரு பெரிய அறிக்கை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா இந்திய அரசியல் அமைப்பும் தேசிய கீதமும் வந்து அவமானப்படுத்தப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி எழுதிட்டு இடையில என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா குடியரசுத் தலைவருடைய உரையினுடைய தொடக்கத்திலும் சரி முடிவிலும் சரி தேசிய கீதம் இசைக்கப்படுவது போல ஆளுநர் ஆளுநருடைய தொடக்கத்தின் ஆஹ் ஆரம்பத்திலையும் முடிவிலையும் இசைக்கணும்னு சொல்லி ஒரு அறிக்கையை விட்டு அறிக்கையை வெளியிட்டிருந்தாங்க. அந்த அறிக்கையை வெளியிட்டு கொஞ்ச நேரத்திலேயே அதை டெலீட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் திரும்பவும் வந்து அந்த அறிக்கை அப்படின்றது வெளியாச்சு. அந்த அறிக்கையில நான் முதல்ல ஒரு ஒரு அறிக்கை சொன்னேன் இல்லையா, அதுல சில வரிகள், அதாவது அந்த குடியரசுத் தலைவரினுடைய உரையினுடைய தொடக்கத்திலும் முடிவிலும் இருக்கிறாங்க அப்படின்ற அந்த சில வரிகளை எடுத்துட்டு அதுக்கப்புறமா வெளியிட்டிருந்தாங்க. அப்புறம் ஆளுநர் இப்படி வெளியே போனதுக்கு அப்புறமாக பாத்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா ஆளுநர் உரையை சபாநாயகரே வாசி வாசிச்சாரு. ஒருவேளை ஆளுநர் இருந்தா அவர் ஆங்கிலத்துல வாசித்திருப்பாரு, அதுக்கப்புறம் சபாநாயகர் தமிழ்ல சொல்லியிருப்பாரு. அதை தமிழ்லயே ஆளு சபாநாயகரே வாசிச்சுட்டு அதுக்கப்புறமான ப்ரொசீடிங்ஸை வந்து கடந்து போயிட்டாங்க. அதுக்கப்புறமாக இறுதியாக வந்து தேசிய கீதம் இசைக்கப்பட்டு நேத்தைக்கு ச நேத்தைக்கு சட்டசபை அப்படிங்கிறது வந்து முடிவடைஞ்சிச்சு. இதுல ரெண்டு மூணு விஷயங்கள் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. முதல்ல பாத்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா ஆளுநரும் குடியரசுத் தலைவர் இவர்கள் இவர்களை போன்றவர்கள் பங்கேற்கக்கூடிய நிகழ்ச்சிகள்ல தேசிய கீதம் இசைக்கப்படணும் அப்படின்னு எந்த அரசு என் அரசியலமைப்பு சட்டத்துல எங்கேயுமே சொல்லப்படலை. ஆனா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது உள்துறை அமைச்சகம் வெளியிட்ட குறிப்பேட்டுல மட்டும் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆளுநராகட்டும், குடியரசுத் தலைவர், துணைநிலை ஆளுநர் இவர்கள்லாம் பங்கேற்கிற நிகழ்ச்சிகள்ல முதல்லையும் இறுதியிலையும் தேசிய கீதம் பாடப்படலாம், ஆனா அது கட்டாயம் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அரசியலமைப்பு சட்டத்துல எங்கேயுமே இந்த மாதிரி சொல்லல. அப்போ அந்த தேசிய கீதம் பாடுவது அப்படிங்கிறது வந்து பொதுவாக கட்டாயம் கிடையாது அப்படிங்கிறது தெளிவாயிடுச்சு. இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு சட்டமன்றத்துக்கும் இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலத்திற்கு மாநிலத்தில் இருக்கக்கூடிய எல்லா சட்டமன்றங்களுக்கும் ஒரே மாதிரியான ப்ரொசீடிங்ஸ் இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை. பொதுவான பொதுவாக இருக்கும். ஆனால் சில சில விஷயங்கள் வந்து ஒவ்வொரு சட்டமன்றத்திற்கும் வந்து மாறுபடும். அதுபோல நம்ம தமிழக சட்டசபையினுடைய மரபு என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அது சட்டசபைக்கு மட்டும் இல்லாமல் நம்முடைய அரசு நிகழ்ச்சிகளாகட்டும், அமைச்சர்கள் பங்கேற்கக்கூடிய, ஏன் நம்ம ஸ்கூல் ப்ரேயர்ல அரசு உதவி பெறும் பள்ளிகள், அரசு பள்ளிகள் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா முதல்ல தமிழ்தாய் வாழ்த்து தான் பாடப்படும். இறுதியில முடிக்கும் போது தேசிய கீதம் பாடப்படும் அப்படிங்கிற மரபை தான் நம்ம வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். அப் இது இரண்டாவது விஷயம். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, அந்த உரை ஆற்றுவது அப்படிங்கிறது வந்து ஆளுநருடைய கடமை. அந்த கடமை அப்படிங்கிறது அரசியலமைப்பு சட்டம், நான் ஏற்கனவே சொல்லியிருந்தது போல அரசியலமைப்பு சட்டம் நூத்தி எழுபத்தி ஆறாவது பிரிவுல வந்து ஆளுநருடைய கடமை அப்படிங்கிற இடத்துல வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஆளுநருடைய உரையோடு தான் வந்து அந்த அந்த கூட்டத்தொடர் வந்து நடக்கணும் அப்படின்னு இருக்கு. இதெல்லாம் அரசியலமைப்பு ரீதியாகவும் மரபு ரீதியாகவும் பின்பற்றப்படுகிற விஷயங்கள். இப்ப அரசியல் ரீதியாக பாத்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, ஆளுநர் ரவி அவர்கள் இந்த முறைதான் இந்த உரையை வந்து அவமதிக்கிறாரா, இல்ல நான் பண்ண மாட்டேன்னு போறாரா அப்படின்னு பாத்தீங்கன்னா இல்ல. இது வந்து மூன்றாவது முறை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு செப்டம்பர்ல வந்து ஆளுநராக நமக்கு வந்து வந்தாரு. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தான் முதல் அந்த திமுக ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய திமுக கொடுத்த உரையை அப்படியே எந்த வித பிரச்சனைகளும் இல்லாம வாசிச்சார். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல பாத்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா நிறைய விஷயங்களை விட்டும் நிறைய விஷயங்களை சேர்த்தும் வந்து படிச்சாரு. அதற்கு எதிர்ப்பு குரல்களும் கண்டன குரல்களும் எழுந்தது. ஆனாலும் உரையில என்ன இருக்குதோ அதைத்தான் பதிவு செய்வோம் அப்படின்னு சபாநாயகர் வந்து சட்டமன்றத்துல சொன்னார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு போன் போன வருடமும் இதே மாதிரி தமிழ்தாய் வாழ்த்து பாடணும், உடனே தேசிய கீதம் பாடணும்னு சொன்னாரு. ஆனா இதுதான் எங்களுடைய மரபுன்னு சொன்னதுக்கு அப்புறமாக உரையை வாசிக்காமலே அவர் திரும்பி போயிட்டாரு. அதுக்கப்புறமாக கடிதத்தின் வழியாக சபாநாயகர் தெரிவிச்சதுக்கு அப்புறம் சமாதானம் ஆயிட்டாருன்னு தெரிஞ்சுது. இந்த முறையும் பாத்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா தேசிய கீதத்தை அவமதிக்கணும் அப்படின்ற விதமாக சட்டசபை நடந்ததாக தெரியல. ஏன்னா அத த தமிழகத்தினுடைய மரபு அப்படிங்கிறதே முதல்ல தேசிய தமிழ்தாய் வாழ்த்து பாடுவோம், இறுதியில தேசிய கீதம் பாடுவோம் அப்படிங்கிறது தான்.
ஒருவேளை ஆளுநருக்கு முதல்ல தேசிய கீதம் பாடணும் அப்படிங்கிற விஷயம் இருந்ததுன்னா இவர்கள் அழைப்பு விடுத்தாங்க இல்லையா, அப்ப வந்து நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்திருக்கலாம். இல்ல வரமாட்டேன்னு சொல்லி சொல்லியிருக்க கூடாது. ஒருவேளை இருந்தா அப்படி சொல்லி இருந்திருக்கலாம். இல்லாட்டி அப்ப நிகழ்ச்சியினுடைய நிரல்கள் என்ன அப்படின்னு வந்து கேட்டிருந்திருக்கலாம். அப்படின்னு சொல்லல. அதுக்கப்புறமாக இங்க வந்ததுக்கு அப்புறமாக இந்த மாதிரி பண்ணது அப்படிங்கிறது வந்து மிகச்சரியான ஒரு நடவடிக்கையாக வந்து தெரியல. ரெண்டாவதாக பாத்தீங்க அப்படின்னா அரசியல் ரீதியாக நிச்சயமாக ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய திமுகவினுடைய கொள்கைகளையும் அவர்களுடைய கொள்கைகள் அவர்களுடைய செயல்பாடுகளை தான் வந்து அந்த உரையில வந்து சொல்லியிருப்பாங்க. அந்த உரையை நான் ஏன் வாசிக்கணும் அப்படிங்கிற ரீதியாக அதை புறக்கணிப்பதற்காகத்தான் நிச்சயமாக ஆளுநர் ரவி அவர்கள் முதல்ல வெளியே இருக்கணும் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே வந்து புரியுது. ஆனா ஒரு ஆளுநருடைய பதவி அப்படிங்கிறது பாத்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா மாநில அரசுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டியதுதான். மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் இடையே பாலமாக செயல்பட வேண்டிய கடமை ஆளுநர் அவர்களுக்கு இருக்கு. அதுதான் அவர்கள் செய்யணுமே தவிர இந்த மாதிரி மத்திய அரசினுடைய கொள்கைகளையோ மத்திய அரசினுடைய தன்னுடைய தனிப்பட்ட விஷயங்களையே செயல்படுத்துவதற்கான உரிமை வந்து ஆளுநருக்கு கிடையாது. அதே போல ஒரு ஒரு அரசினுடைய கொள்கைகளையும் அவர்களுடைய செயல் திட்டங்களையும் உரையாக கொடுக்கும்போது அதை வாசிக்க வேண்டிய கடமை ஆளுநருக்கு இருக்கு அப்படிங்கிறது அரசியலமைப்பு சட்டத்துல மிக தெளிவாக சொல்லியிருக்கு. அதுக்கு அது அவருக்கு வந்து பர்சனலாக தனிப்பட்ட விதத்துல பிடிச்சிருக்கோ இல்லையோ, ஆளுநர் வந்து அரசியல் செய்வதற்காக எந்த மாநிலத்திலும் இருப்பவர் இல்லை. ஆளுநருக்கு வந்து அந்த உரையை படிப்பதற்கு மட்டும்தான் ஆளுநருக்கு உரிமை இருக்கு. அதன் அது தொடர்பான கேள்விகளை கேட்பதற்கு யாருக்கு உரிமை இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த சட்டமன்றத்துல உறுப்பினர்கள், அந்த சட்டமன்றத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களுக்கு தான் இருக்கு. அதே போல அந்த சட்டமன்றத்துல என்ன நடக்கணும் அப்படின்றத தீர்மானிப்பதும் இறுதியாக முடிவெடுக்க வேண்டியதும் வந்து சபாநாயகருக்கு தான் உரிமை இருக்கு. இங்க ஆளுநர் அப்படிங்கிறவங்க பாத்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா நான் முன்னாடியே சொன்னது போல அவங்க வந்து மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் ஒரு பாலமாக இருக்க வேண்டியவங்க தான் தவிர இந்த மாதிரியான செயல்பாடுகள்ல ஈடுபட வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறது தான். இந்த மாதிரியாக நடைபெறும் பொழுதுதான் இந்த மாதிரியாக அரசியலமைப்பு அரசியலமைப்பு கொடுத்த பதவியை வந்து இவங்க இவங்க வந்து சரியாக செய்யாத பொழுதுதான் அறிஞர் அண்ணா சொன்ன ஆட்டுக்கு தாடி எதற்கு, நாட்டுக்கு கவர்னர் எதற்கு அப்படிங்கிற அந்த கேள்விகள் மிகச் சரியாக இருக்குமோ அப்படின்னு தோணுது. ஏன்னா இது வந்து முதல் முறை அப்படின்னு சொல்லி சொன்னா பரவாயில்ல, ஆனா கடந்த நான்கு வருடங்களாக இதையே ஆளுநர் செய்கிறார் அப்படின்னா ஒரு ஒரு தமிழக ஒரு தமிழகமாகட்டும் இல்லை எந்த மாநிலமாகட்டும், இது தமிழகத்துல மட்டும்தான் நடக்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லை.
தெலுங்கானால தமிழிசை சவுந்தரராஜன் இருக்கும் பொழுதும் இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்கிறத நம்ம வந்து பார்த்திருக்கோம். மத்தியில் இருக்கக்கூடிய அரசு அரசுக்கு இணக்கமான அரசு வந்து சட்டசபையில் இருக்கும் பொழுது அவர்களுக்கு இணங்கி போவதும், மத்தியில் இருக்கக்கூடிய மத்தியில் இருக்கக்கூடிய அரசும் மாநில அரசும் வேறு வேறாக இருக்கும் பொழுது இந்த மாதிரி ஆளுநர்கள் நடக்கிறதையும் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். ஆனால் சட்டசபை அப்படிங்கிறது மாநில அரசினுடைய இல்லை மக்கள் யாருக்கு ஓட்டு போட்டிருக்காங்களோ ஓட்டு போட்டிருக்காங்களோ அவங்க பேசக்கூடிய ஒரு சபை. அந்த சபையினுடைய நேரத்தை நேரத்தை வீணடிக்காத மாதிரி அதனுடைய மாண்பை காக்கக்கூடிய கடமை ஆளுநருக்கும் ஆளுநருக்கும் இருக்கு அப்படிங்கிறத அவங்க புரிஞ்சுக்குவாங்கன்னு நினைக்கிறோம். இதை எதிர்த்து இன்னைக்கு திமுகவினுடைய சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடந்தது. எதிர்கட்சிகள் எல்லாம் கண்டனங்கள் தெரிவிச்சிருக்காங்க. நிறைய கட்சிகள் அறிக்கை எல்லாமும் கூட வெளியிட்டிருக்காங்க. ஆளுநர் ஆளுநர் அவர்கள் செய்வதை மத்திய அரசும் பார்த்துட்டு இருக்குன்னு நினைக்கிறேன், மக்களும் பார்த்துட்டு இருக்காங்க. இதை போல செயல்பாடுகள் வந்து சட்டசபைகள்ல தவிர்க்கப்படணும். ஆளுநர்களாக வர்றவங்க அந்தந்த மாநிலத்திற்குரிய அந்தந்த மாநிலத்திற்குரிய மரபு அப்படிங்கிறது வந்து சரியாக பின்பற்றணும், மக்களோட இணங்கி போகணும், மாநில அரசுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டிய அவசியம் இருக்கு அப்படிங்கிறத ஆளுநர்கள் புரிஞ்சுக்குவாங்க அப்படின்னு நாமளும் நினைக்கலாம். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்க கமெண்ட்ஸை கீழே சொல்லுங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோல நான் உங்களை வந்து சந்திக்கிறேன்.